விஜய் அண்ணனை கண்ட பிறகுதான் மொட்டை அடிப்பேன் வேண்டுதலுடன் கேரளாவிலிருந்து சென்னை நோக்கி நடைப்பயணமாக வந்து கொண்டிருக்கும் விஜயின் தீவிர ரசிகர் கேரளா மாநிலம் பாலக்காடு மாவட்டம் மங்களம் டேம் பகுதிகளிலிருந்து உன்னிக்கண்ணன் என்ற நபர் கடந்த ஜனவரி 1ஆம் தேதி முதல் தலையில் குடுமியுடனும் முகத்தில் தாடியுடனும் சென்னை நோக்கி நடைப்பயணம் மேற்கொண்டுள்ளார். மேலும் விஜயை சந்தித்த பிறகுதான் தான் சிகை அலங்காரம் செய்ய போவதாகவும் நடைப்பயணமாக வரும்பொழுது தனது காலில் கொப்பளம் ஏற்பட்டிருந்த போதிலும் வலியை பொருட்படுத்தாமல் விஜய் அண்ணாவை பார்க்கத்தான் சென்னையை நோக்கி நடைப்பயணம் செல்வதாகவும் அவர் கூறுகிறார். விஜயை பலமுறை கேரளாவில் சந்திக்க முயற்சித்தும் முடியவில்லை எனவும் சென்னையில் அவர் இல்லத்திற்கு பலமுறை விஜயை பார்க்க சென்றபொழுது போலீசார் அடித்து துரத்தியதாகவும், ஆனால் இந்த முறை கட்டாயம் விஜயை நேரில் சந்தித்தே ஆக வேண்டும் என விரதம் இருப்பது போல் தலையில் குடுமியுடனும் முகத்தில் தாடியுடனும் சென்னை நோக்கி நடைப்பயணம் செல்வதாக கூறுகிறார். மேலும் தான் விஜயை நடைப்பயணமாக சென்று சந்திக்கப் போவதாக கூறியதால் விஜய் ரசிகர் ஒருவர் இவருக்கு ஐபோன் ஒன்றை பரிசாக கொடுத்துள்ளார் என தெரிவித்தார். தான் விஜய் ரசிகர் என்பதால் தமிழ்நாட்டு மக்கள் தன்னை பெற்ற பிள்ளை போல் பார்த்துக் கொள்கிறார்கள் எனவும் அந்த நபர் கூறுகிறார்.
தெரியலன்னு பாதி வழியத்திட்டு திரும்பி வருந்த என் அப்பா கிட்ட எல்லாம் நிறைய பேர் சொல்லி, நிறைய பேர் அசிங்கமா சொல்லியிருக்கேன். வீட்டு நெருங்கப்ப போல ஏன் மூஞ்சி பார்த்துட்டு இப்படி திரும்பினேன். நான் இப்ப நிக்கிறது சின்ன சேலம். திரும்பி வைப்ப மாட்டேன். முன்னாடி வச்ச காலு பாய்ந்த குதிரை போல முன்னோட்டு. நம்ம இளைய தளபதி விஜயனை பாக்குறதுக்கு உம்மா சோர்ந்தொலிக்கணும் ஓலை பெருக்கி கீழே சோமரிஞ்சாரி இருந்து அழுகிறதுக்கெல்லாம் வாழ்க்கை. சாப்பிடுறது ஒரு நேரம் ஊறுகாயா இருக்கலாம், மிளகு பொடி தாளிச்ச உப்புலிட்ட மாங்காய் இருக்கலாம், தாஜ் ஹோட்டல்ல இருந்து சாப்பிடணும்னு ஆசைப்படணும். விஜயான சொல்லியிருக்கு ஈஸியா ஜெயிக்கிறது வெற்றியில நண்பா நண்பி. எது ஜெயிக்க முடியாததே முயற்சி பண்ணுன்னு. என் காலை என்ன இருந்தாலும் நான் கவலைப்பட மாட்டேன். நம்ம இளைய தளபதி என்ன கூப்பிடுற வரை போராடும். நிறைய பேர் அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி கெட்ட வார்த்தை பேசினேன். இது ஒண்ணு நமக்கு பிரச்சனை இல்லை. உஸ்பேத்துறவர்கிட்ட ஒம்மனும் கடுப்பேத்துற கம்முன்னு இருந்த வாழ்க்கை ஜம்முன்னு புகா.